வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். குமார்னு ஒரு நபருக்கு ரொம்ப அதிகமான மன அழுத்தங்க. அவருடைய வாழ்க்கையில அவருக்கு நிறைய பிரச்சனைகள். அதனால ஒரு சாதுவை போய் சந்திக்கிறாரு. அந்த சாது கிட்ட அவருடைய கஷ்டங்கள்லாம் சொல்றாரு. தனக்கு சந்தோஷம் வேணும் வாழ்க்கையில அப்படின்னு குமார் கேட்கிறாருங்க. நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், எனக்கு அதற்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. புன்னகையோட சாது என்ன பண்றாரு அப்படின்னா, குமார பக்கத்துல ஒரு பூங்காக்கு கூட்டிட்டு போறாருங்க. அந்த பூங்கால பாத்தீங்கன்னா நிறைய பட்டாம்பூச்சிகள் பறந்துகிட்டு இருக்கு, இந்த பக்கமும் அந்த பக்கமும். சாது குமார் கிட்ட சொல்றாரு, ஏதாவது ஒரு பட்டாம்பூச்சியை மட்டும் நீ புடிச்சிட்டு வா அப்படிங்கிறாரு. குமாரும் அந்த பூங்கால இருக்கிற பட்டாம்பூச்சிகளை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்றாருங்க. ஆனா அவர்னால ஒரு பட்டாம்பூச்சியை கூட பிடிக்க முடியல, எல்லாம் பறந்து போயிருது. ரொம்ப நேரம் முயற்சி பண்றாருங்க. கடைசியா சாது குமாரை வந்து கூப்பிடுறாரு, பரவாயில்ல, உன்னால பட்டாம்பூச்சி பிடிக்க முடியலனாலும் இங்க வா அப்படிங்கிறாரு. அந்த பூங்கால ரெண்டு நாற்காலி இருக்குங்க. ரெண்டு நாற்காலிலையும் ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. அப்படியே குமார் கிட்ட சாது சொல்றாரு, பட்டாம்பூச்சியை பிடிக்கலனாலும் பரவாயில்ல, இப்ப நான் சொல்றதை நீ பண்ணு அப்படிங்கிறாரு. உன் கடந்த காலத்தை பத்தியோ எதிர்காலத்தை பத்தியெல்லாம் யோசிக்காம இந்த பூங்கால இருக்கிற எல்லா விஷயங்களையும் நீ பார்த்து ரசிக்க ஆரம்பி அப்படிங்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய மலர்கள், செடிகள், மரங்கள், வந்து போற பறவைகள், இங்க இருக்கக்கூடிய பட்டாம்பூச்சிகள், இதெல்லாம் பார்த்து நீ ரசிக்கணும், வேற எதுவும் நீ பண்ண வேணாம் அப்படிங்கிறாரு. அந்த சாது சொன்ன மாதிரி குமார் பூங்கால இருக்கிற எல்லாத்தையும் ரசிக்க ஆரம்பிக்கிறாருங்க. ஒரு கட்டத்துல கடந்த காலத்தை பத்தி எதிர்காலத்தை பத்தி எண்ணங்கள்லாம் குமாருக்கு வரலங்க. பூங்கால இருக்கிற அந்த செடிகள், மலர்கள், அங்க இருக்கிற மரங்கள், வந்து போற பறவைகள், பட்டாம்பூச்சிகள், அது மாதிரி அவரும் அந்த பூங்கால ஒரு அங்கமா மாறிடுறாருங்க. அந்த அளவுக்கு பூங்கால இருக்கிற எல்லாத்தையும் அவர் ரசிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி குமார் தனக்குள்ள எண்ணங்களை கடந்து அமைதியை உணர்ந்து நிகழ்காலத்துல இருக்கும்போது அந்த பூங்கால இருக்கிற பட்டாம்பூச்சிகள்லாம் குமார் மேல வந்து உட்கார ஆரம்பிக்குதுங்க. அவருடைய ஷோல்டர்ல, கைகள்ல, உடல்ல, வெவ்வேறு பகுதிகள்ல அந்த பட்டாம்பூச்சிகளே தானா வந்து உட்கார ஆரம்பிக்குது. இவ்வளவு நேரம் இங்க இருக்க பட்டாம்பூச்சிகள் எல்லாம் பிடிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம். இப்ப தனக்குள்ள அந்த அமைதியை கொண்டு வந்து நிகழ்காலத்துல இங்க இருக்கிற எல்லா விஷயத்தையும் ரசிக்கும் போது அந்த பட்டாம்பூச்சிகள் தானா வந்து அவர் மேல உட்கார்றதை பார்த்து அவர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. இந்த நேரத்துலதான் சாது குமார் கிட்ட ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. உன்னுடைய வாழ்க்கையையும் ஒவ்வொரு நாளும் நீ நிகழ்காலத்துல வாழ ஆரம்பிக்கணும். மனம் பொதுவா கடந்த காலத்தை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் நெகட்டிவான எண்ணங்களை கொண்டு வரும். அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காத. நிகழ்காலத்துல நீ எதிர்கொள்ற எல்லா விஷயத்திலையும் பாசிட்டிவான விஷயங்களை நீ பார்க்க ஆரம்பிக்கணும். எப்படி இந்த பூங்கால இருக்கிற எல்லாத்தையும் நீ ரசிக்க ஆரம்பிச்சியோ அது மாதிரி உன்னுடைய வாழ்க்கையில நீ எதிர்கொள்ற எல்லா விஷயங்களையும் பாசிட்டிவா பார்க்க ஆரம்பி. அப்படி பாசிட்டிவான விஷயங்களை நீ பார்க்க ஆரம்பிக்கும் போது எண்ணங்களை கடந்து உனக்குள்ள அமைதியை கொண்டு வர முடியும். நிகழ்காலத்துல நிறைவா நீ இருக்க ஆரம்பிப்ப. இப்படி உனக்கு வரக்கூடிய நெகட்டிவான எண்ணங்களை கடந்து நிகழ்காலத்துல உனக்குள்ள அமைதியை நீ கொண்டு வரும்போது வற்றாத நீரூற்று போல உனக்குள்ள சந்தோஷம் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தன்மையில நீ இருந்து கொண்டு உனக்கான முயற்சிகளை நீ செய்யும் போது உன்னுடைய தேவைகள் உன்னை தானா வந்து சேரும். எப்படி நீ பூங்கால உனக்குள்ள நீ அமைதியை கொண்டு வரும்போது அந்த பட்டாம்பூச்சிகள் தானா வந்து உன் மேல உட்கார்ந்தது. இந்த மாதிரி பல அற்புதங்களை இறைவன் உன்னுடைய வாழ்க்கையில நிகழ்த்துவார் அப்படின்னு சொல்றாருங்க. ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணுங்க. நம்மளுடைய ட்ரூ நேச்சர், அதாவது நம்மளுடைய உண்மையான தன்மையே மகிழ்ச்சி தாங்க. இந்த மனம் தான் நம்மளை குழப்பிக்கிட்டு இருக்குங்க. இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடும், அப்படி ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவான எண்ணங்களை அது வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கு. அந்த எண்ணங்களை பின்தொடர்ந்து நம்ம போயிடுறோங்க. அப்ப அந்த அலைபாயிர மனசை நம்ம அமைதிப்படுத்தணுங்க. ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம உடலுடைய செயல்பாடுகளை பாருங்களேன், அதுல ஒவ்வொரு உறுப்புகளும் எவ்வளவு அற்புதமா இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு நம்ம இதயத்தையே எடுத்துக்கோங்களேன். ஒரு நிமிஷத்துக்கு அறுபதுல இருந்து நூறு தடவை அது துடிக்குதுங்க, லப்டப் லப்டப்னு. கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி அறுநூறு லிட்டர் பிளட் அது பம்ப் பண்ணுது ஒரு நாளைக்கு. நம்ம சாப்பிட்ட உணவை யாருங்க டைஜஸ்ட் பண்றது? இந்த மெக்கானிசம்லாம் யாரு இயக்கிக்கிட்டு இருக்கிறது யோசிச்சு பாருங்க. நம்ம சுவாசத்தை யார் ரெகுலேட் பண்றது? நம்ம உடல் உறுப்புகள் ஒண்ணுக்கு ஒண்ணு அற்புதமா அது கோஆர்டினேட் பண்ணி செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்க, இயங்கிக்கிட்டு இருக்கு.
எந்த இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் செய்யுது அப்படின்னு கொஞ்சம் யோசிங்களேன்.
இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கும் போது, இல்ல கார் ஓட்டும் போது, இல்ல நான் தூங்கும் போது இந்த உடல் உறுப்புகள் எல்லாமே அற்புதமா இயங்கிக்கிட்டு இருக்குங்க. இதுக்கெல்லாம் யார் ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்க? யார் இது எல்லாத்தையுமே ஒன்றிணைத்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறது? ஆச்சரியமா இருக்குல்ல, யோசிச்சு பாருங்க. நான் எதுவும் என்னுடைய உடல் உறுப்புகளுக்கு கட்டளையிட்டு இது பண்ணணும் அது பண்ணணும் நான் சொல்லவே இல்லைங்க. எல்லாமே அந்த உயர்ந்த நிலை ஆற்றல் மூலமா அது நடந்துகிட்டு இருக்குங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா நம்ம இயற்கையை எடுத்துக்கோங்க. மழை காலத்துல மழை வருது, வெயில் காலத்துல வெயில் இருக்கு.
மலர்கள் மலர்றதா இருக்கட்டும், காய்கறிகள் பழங்கள் எல்லாம் சீசனுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கிறதா இருக்கட்டும்,
ஒரு உயர்ந்த நிலை இன்டெலிஜென்ஸ் தான் இது எல்லாத்தையுமே செயல்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுங்க. இப்படி நமக்கு அப்பாற்பட்ட ஒரு உயர்நிலை சக்தி இந்த எல்லா விஷயங்களையும் அற்புதமா நேர்த்தியா வழி நடத்திக்கிட்டு இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவதற்கு அது நமக்கு உதவி செய்யாதா என்ன? யோசிச்சு பாருங்க. இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம ஈகோ மனம்
நான் தான் எல்லாத்தையும் சரிப்படுத்தணும்னு நினைச்சு முட்டி மோதிக்கிட்டு இருக்குங்க.
அதனாலதான் நம்ம பிரச்சனைகளுக்குள்ள மூழ்கி போயிருக்கோம். அப்ப நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நமக்கு அப்பாற்பட்ட ஒரு உயர்ந்த நிலை ஆற்றலுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இந்த பிரபஞ்சமே இயங்கிட்டு இருக்கு. நிகழ்காலத்துல பிரபஞ்சம் அனுமதிக்கிற எல்லா விஷயத்திற்கும் எதிர்ப்பு தெரிவிக்காமல் அதுல இருக்கிற பாசிட்டிவான விஷயங்களை பார்த்து நம்ம மகிழ்ச்சியா வாழ ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அந்த புரிதல் வந்துட்டாலே எண்ணங்களை கடந்து நமக்குள்ள அமைதியை கொண்டு வர முடியுங்க. இந்த அலைப்பாயிர மனசு அமைதியாயிருச்சுனாலே வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை கடந்து நம்ம உயர்ந்த நிலைகளை அடைய முடியுங்க. ஒரு நபர் அவருடைய தேவைகள் எல்லாத்தையுமே மூடிய கட்டி அவருடைய தோல்ல சுமந்துட்டு ஒரு மலை மேல ஏறிக்கிட்டு இருக்காருங்க. ஏன்னா மலை உச்சியில அவருடைய உறவினர் ஒருத்தரை பாக்குறதுக்கு போறாரு. முதல் தடவையா அந்த மலை ஏறுறாருங்க. ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவர்னால அந்த மூடியை சுமக்கவே முடியலங்க. மூச்சு வாங்குது அவருக்கு. அதனால மூடியை இறக்கி வச்சுட்டு அப்பப்ப ரெஸ்ட் எடுத்துக்கிறாரு.
அப்படி கஷ்டப்பட்டு மலை ஏறும்போது ஒரு காட்சியை பாக்குறாரு. ஒரு ஏழு வயது சிறுமி இடுப்புல அவளுடைய சகோதரனை வச்சுட்டு ரொம்ப வேகமா மலை ஏறிக்கிட்டு இருக்கா. இவருக்கு ரொம்ப ஆச்சரியங்க, இது எப்படி சாத்தியம்னு அவருக்கு புரியல. சின்ன பிள்ளையா இருக்காளே, இவ எப்படி கையில ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இவ்வளவு வேகமா நடக்கிறா, அதுவும் முகத்துல சந்தோஷத்தோட தன்னுடைய சகோதரனை வச்சுட்டு அவ மலை ஏறிக்கிட்டு இருக்கா. இவர் கூப்பிடுறாரு அந்த சிறுமிய, ஏம்மா உன் தம்பி இடுப்புல வச்சுட்டு நீ இந்த மலை ஏறியே, கஷ்டமா இல்லையா உனக்கு? சிரிச்சுக்கிட்டே நீ வாட்டுக்கு சந்தோஷமா ஏறிக்கிட்டு இருக்க, என்னாலலாம் மலை ஏற முடியல அப்படிங்கிறாரு. புன்னகையோட அந்த சிறுமி அந்த நபர்கிட்ட சொல்றா, ஐயா நீங்க தூக்கி சுமக்கிற அந்த மூடை உங்களுக்கு ஒரு சுமை, ஆனா நான் தூக்கிட்டு சுமக்கிறது என்னுடைய சகோதரனை. எனக்கு என் சகோதரனா அவ்வளவு பிடிக்கும், அன்பின் வடிவமா என் சகோதரன் என் இடுப்புல இருக்கிறது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு, அதனால இவன் எனக்கு சுமை கிடையாது, ஒரு சுகம் இது, அந்த சந்தோஷத்துலதான் அவனை தூக்கிட்டு இப்ப நான் நடந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறா. இந்த நிகழ்வுல இருந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம், பிரதானமாக நம்ம வாழ்க்கையில அன்பை மையப்படுத்தி வாழ்ந்தோம் அப்படின்னா சுமை கூட சுகமாயிடுங்க. இந்த புரிதல் நமக்கு வேணுங்க. அந்த இறையாற்றல் தான் இங்க வெவ்வேறு நபர்களா தன்னை அது வெளிப்படுத்திக்கிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அந்த இறையாற்றலுக்கு அனுபவங்கள் தேவைங்க. அதனாலதான் வெவ்வேறு பர்சனாலிட்டிஸா அது தன்னை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு வேணும். நம்ம என்ன தவறு பண்றோம் அப்படின்னா, எல்லாரையும் சூப்பர்ஃபிஷியலா மேலோட்டமா தான் நம்ம பாக்குறோம். அவங்களுக்குள்ள இறைவன் இருக்கார் அப்படிங்கறத நம்ம மறந்துடுறோங்க. இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு இருக்கீங்கன்னாலே உங்களுக்கு விழிப்புணர்வை இறைவன் கொடுத்திருக்காரு. உங்க கணவரா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், உங்களை சுற்றி உள்ள உறவினர்களா இருக்கட்டும், அவங்களுடைய பர்சனாலிட்டியை கடந்து அவங்களுக்குள்ள இறைவன் இருக்கார் அப்படிங்கிற அந்த உணர்வோடு அவங்க கூட பேசி பழக ஆரம்பிங்க. இந்த மாதிரி தன்மையில இருக்கும்போது நேச்சுரலா அவங்களால அன்பை வெளிப்படுத்த முடியுங்க. இப்போ ஒரு முத்துமணி மாலை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு முத்துக்களும் பாக்குறதுக்கு தனித்தனியா இருக்குங்க. ஆனா இந்த முத்துக்கள் எல்லாத்தையும் இணைக்கிறது எது தெரியுமா? உள்ள இருக்க அந்த நூல் தாங்க. அந்த நூல் தான் அந்த முத்துக்கள் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு முத்துமணி மாலையா உருவாக்குது. அது மாதிரிதான் நம்ம எல்லாரும் பிசிக்கலா வெவ்வேறு மாதிரி இருந்தாலும் நம்ம எல்லாரும் இணைக்கிறது யாரு தெரியுமா? நமக்குள்ள இருக்கிற அந்த இறைவன் தாங்க. அந்த இறைவன் தான் என்ன பண்றாரு, வெவ்வேறு நபர்களா தன்னை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காருங்கிற ஒரு புரிதல் வந்துகிட்டாலே எல்லாரையும் நேசிக்கக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வருங்க. ஒரு முக்கியமான ஒரு ரகசியத்தை இப்ப உங்களுக்கு சொல்றேங்க. இந்த உலகத்துல நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு காஸ்மிக் டிராமா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க சந்திக்கிற மனிதர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய உணர்வு நிலைக்கு தகுந்த மாதிரிதான் அவங்களால செயல்பட முடியுங்க. உங்ககிட்ட யாராவது வந்து உங்களை காயப்படுத்துற மாதிரி பேசுறாங்க செய்யறாங்க அப்படின்னா ஒரு புரிதல் உங்களுக்கு வேணுங்க. அவங்க அறியாமையில இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுதான் செயல்கள் செய்யற அளவுக்கு பக்குவம் அவங்களுக்கு இருக்குங்க. அவங்க கார்மிக் ப்ரோக்ராமிங்னாலதான் இந்த மாதிரி அவங்க செயல்படுறாங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அவங்க மேல உங்களுக்கு அனுதாபம் வரும். இப்ப ரீசெண்டா கன்சல்டேஷன்ல ஒரு சகோதரனோட நான் பேசினேங்க. அந்த சகோதரன் ஒரு பெண்ணை எட்டு வருஷமா காதலிச்சிருக்காரு. இப்ப அவங்களுக்குள்ள கருத்து மோதல்கள் வந்திருக்குங்க. அந்த பெண் இந்த நபரை பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க.
நீ ரொம்ப என்னை கட்டுப்படுத்துற, எனக்கான சுதந்திரத்தை நீ கொடுக்க மாட்டேங்கிற, அதனால உன் கூட இனிமேல் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து அவங்க விலகிட்டாங்க. அந்த சகோதரன் மன அழுத்தத்துல இருந்தாருங்க. வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும், அதாவது தொலைநோக்கு பார்வையோட அவருடைய இலக்குகளை அடையணுங்கிற ஒரு வைராகியத்துல அவர் இருந்தாரு. இருந்தாலும் இந்த காதல் முறிவு அவருக்குள்ள பெரிய ஏக்கத்தை கொடுத்தது. அப்ப அந்த சகோதரனோட நான் பேசும்போது ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேங்க. என்னதான் தன்னுடைய காதலி தன்னை வேணான்னு ஒதுக்கிட்டு போனாலும் தன்னுடைய காதலி நல்லா இருக்கணுங்கிற அந்த எண்ணம் மட்டும் அவருக்கு இருந்ததுங்க. அவ என் கூட இல்லைனாலும் பரவாயில்ல, எங்க போனாலும் அவ நல்லா இருக்கணும், எக்காரணத்தை கொண்டும் அவ மேல நான் வந்து கோபத்தையோ வெறுப்பையோ காட்ட மாட்டேன். ஆனா எனக்கு வந்து இந்த எண்ணங்கள்ல இருந்து நான் விடுபட்டு என் இலக்குகளை நான் அடையணும், அதற்கு எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னாரு. நிறைய பேர் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுடைய காதலனையோ காதலியோ அதிகமா திட்டுவாங்க. ரொம்ப அதிகமான கோபம் அவங்களுக்கு இருக்கும், காழ்ப்புணர்ச்சி இருக்கும், வெறுப்பு இருக்கும். ஆனா அந்த சகோதரன் கிட்ட அதெல்லாமே கிடையாதுங்க. அவருக்கு நல்ல புரிதல் இருந்தது. உண்மையான அன்புங்கிறது கொடுக்கறது தான், எதிர்பார்க்கறது கிடையாதுங்கிற அந்த ஒரு புரிதல் அவர்கிட்ட இருந்ததை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்துங்க. இதை எதற்காக நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம எல்லா உறவுகள் கிட்டையுமே கொடுக்கிற தன்மையில இருக்கணுங்க. அவங்க நம்மளை காயப்படுத்தினாலும் வேதனைப்படுத்தினாலும் அதை எதையும் பர்சனலா நம்ம எடுத்துக்க கூடாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களுடைய பர்சனாலிட்டி வந்து கர்மா மூலமா ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மையோட அந்த டிவைனிட்டியோட அவங்க கனெக்டடா இல்லாம இருக்காங்க, அந்த அறியாமையில இருக்காங்க. இந்த புரிதல் வந்துட்டாலே அவங்க செய்யற செயல்களை நம்ம பர்சனலா எடுத்துக்க மாட்டோங்க. அன்பு, தயவு, கருணையை நம்மளால அவங்க கிட்ட வெளிப்படுத்த முடியும். இப்படிதான் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேங்க. என்னை சுற்றி உள்ள உறவுகள் எவ்வளவு என்னை காயப்படுத்தினாலும் இந்த புரிதல் எனக்கு இருக்குங்க. நான் இறைவனுடைய துகள், இறைவன் எனக்குள்ள இருக்காரு. இறைவனுடைய தன்மை என்ன யோசிச்சு பாருங்க. தயவு, கருணை, அன்பு தான். அப்ப அதுதான் நம்ம பிரதிபலிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க, பல சவால்களை கூட ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம். இதை கடந்து நீங்க உயர்ந்த நிலைகளை அடையணும் அப்படின்னா முதல்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கைய நிகழ்காலத்துல வாழ ஆரம்பிங்க. கடந்த காலத்தை பத்தி எதிர்காலத்தை பத்தி சிந்திக்காம நிகழ்காலத்துல நிறைவா வாழ ஆரம்பிங்க. இறைவனுடைய கண்ட்ரோல்ல தான் இந்த பிரபஞ்சமே இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்க வாழ்க்கையில இருக்க கஷ்டங்களை இறைவனால கண்டிப்பா மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இழக்காதீங்க. அதனால பிரபஞ்சம் அனுமதிக்கிற எல்லா விஷயத்திலையும் பாசிட்டிவான விஷயங்களை பார்க்க ஆரம்பிங்க. நிகழ்காலத்துல நிறைவா வாழுங்க. உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வாங்க. அதே மாதிரி பிரதானமாக அன்பை மையப்படுத்தி உங்க வாழ்க்கையை வாழுங்க. எப்பேற்பட்ட மனிதர்களை நீங்க சந்திச்சாலும் விழிப்புணர்வோட இருங்க. அவங்க அறியாமையில இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க பிரதானமாக அன்பை வெளிப்படுத்த ஆரம்பிங்க. இந்த மாதிரி தன்மையில உங்க வாழ்க்கையை நீங்க வாழும்போது அந்த இறை சக்தி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி நிறுத்த தந்தையாய் என் இறைவன் இருக்க நான் வீழ்ந்து போவதில்லை. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.